வண்டி ஓட
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா எல்லாக எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்ச என்னாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட
ஓடு தென்னை மர சாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை,
கொள்ளையில வட்ட முள்ளு குணம் பார்த்து பூத்ததில்லை.
தென்னை மர சாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை, வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மா,
வெட்ட வட்ட தலைக்கு கொடி என்ன கொடி கேளம்மா,
கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற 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 வண்டி ஓடு
ஒற்றுமையா ரெண்டு மாடும் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு.
உன்னை விட்டு ஒள்ளு பிரிந்தாய் ஓடுகிற வண்டி ஓடு.
ஓடு. ஆண்டவனை காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி,
காதலித்து மறந்ததுக்கு ஆண்டவனை கோவி சாட்சி.
ஆண்டவனை காதலித்தா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமனிட கோவில் சாட்சி, கல்யாண பூக்கள் கண்ணீரில் மிதக்க விட்டு
கல்யாண பூக்கள் கண்ணீரை மிதக்க விட்டு
கதவண்ணி ஆண்டவே கண்ணாம்பூச்சி ஆடுறா.
ஓடுகிற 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 வண்டி ஓடு
ஒற்றுமையா ரெண்டு மாடும்
ஒன்ன விட்டு உள்ளு பிரிந்தா
என்னாகும் எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
அங்கதான் அருணன் நினைக்கிறிய?
உட்காந்துருக்கேன்டா,
இல்லண்ணே வாசிப்புல.
அத சொல்லு.
ஆமா உண்மையாலுமே சொல்றேனே, அந்த கையை அப்படி சொல்லலுதில்ல உங்களுக்கு. அதனால அண்ணனுக்கு உண்மையாலே சொல்றேன், பக்கம் மேல அத்தனை பேருக்கு நன்றி நன்றி எழுந்த வணக்கத்தை உரித்தாங்க. கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா,
நன்றி. காடகத்தில் பாட்டு பாடும் சாமி காடகம்,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா?
நீங்க போயிட்டு கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? இப்படி கேட்கக்கூடிய நீங்க யாரையா?
இங்கு வந்திருக்கக்கூடிய நீங்க யாரையா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாருன்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா?
இப்ப சொல்றீங்களா கேட்கிறீங்களா?
நீங்க கேட்கிறீங்களா சொல்றீங்களா?
சரி நான் சொல்றேன்.
சரி நான் கேட்கிறேன்.
சரி கேளுங்க.
சரி சொல்லுங்க.
என்ன சொல்ல?
என்னத்தை கேட்க?
இந்த ஆரம்பிச்சிட்டேன்ல, இந்த வவ்வா போட்டுக்கு வவ்வா போனால் நீயும் தொங்கும் நானும் தொங்குன்னு அந்த இடத்துலயே தொங்கிட்டு நிற்கக்கூடாது.
இந்த சொல்லிட்டீங்கல்ல. ஆமாம், தூக்கி போட்டு அரைச்ச மாவையை திருப்பி அரைக்கிற மாதிரி
எங்கே போன மாதிரியாத்தான் அங்கே வந்து ஏறாதான் அந்த இடத்துல ஏறிக்கிட்டு இருக்கக்கூடாது.
வீதியில் ஒரு ஓனானை தூக்கி வேட்டிக்கில் விட்டுவிட்டு குத்துதே கொடையதுன்னு மாதிரி.
சங்கடத்துக்கு பிள்ளை பத்து வெங்கட்ராமான்னு பேர் வச்ச கதையில் போயிடக்கூடாது.
விதிக்கு பிள்ளை பத்து வெங்கட்ராமன் பேர் வச்ச கதையா?
என்ன யாருன்னு கேட்குற, நீங்கள் யார்?
நீங்கள் யாருன்னு நான் கேட்டேன்.
அதைத்தான் நானும் கேட்குறேன்.
அதைத்தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சொல்லையா.
சரி கேளியா.
அட நாராயணா நாராயணா,
என்ன ஓராயனா?
என்ன யாரு கேட்கணும்? நீ யாருயா?
என்னைய நீங்க கேட்குற, நீங்க யாரு?
நாரத மகாமுனிவன்.
எனக்கு ஏகப்பட்ட நாரதரை தெரியும்.
ஏகப்பட்ட நாரதர் தெரியுமா?
ஆமா,
இருக்கிறது நான் ஒரு ஆள் தானே, அப்புறம் ஏகப்பட்ட நாரதர்ன்ற
எனக்கு ஏகப்பட்ட நாரதரை தெரியும்.
எப்படி தெரியும்?
காலையில் போய் டீ கடையில் போய் 10 ரூபாய்க்கு டீயை வாங்கி சாப்பிட்டு இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு போறேன். பூரா நாரதர் தான்.
அது உங்கள் பூலோகவாசியர், நீங்களா புதுசாக பேர் வச்சுக்கிறது.
அப்ப நீங்க?
நான் தேவலோகவாசி, மேலூர்லேருந்து வர்றேன்.
ஓஹோ, உண்மையாலுமே நாரதர் நீங்க தானே?
உண்மையிலே நாரதர் தான்.
சாமி வணக்கம் சாமி.
இன்று போல் இன்று வாழ்க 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 வாழ்க.
உன்னை சொன்னா கோச்சுக்கிற மாட்டீங்க.
நான் ஏயா கோவப்பட போகிறேன்?
இன்னைக்கு தான் நான் உங்களை உசுரோட பார்த்தேன். இத்தனை நாள் ஓவியத்தில் பார்த்தேன், வரைபடத்தில் பார்த்தேன்.
சரி சரி,
நேரடியாக பார்க்கணும்னா கொடுத்து வச்சிருக்கேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏ சாமி, நீங்கள் நினைச்ச மாத்திரத்தில் எங்கே நாள் போவீங்களோ?
ம், எங்கே வேண்டாலும் போவேன். நான் போகிறது வர்றது யாருக்கும் தெரியாது.
ஆமாம். இது வரைக்கும் எத்தனை பொம்பளைகிட்ட போயிருப்பீங்க?
ஏகப்பட்ட பொம்பளைகிட்ட போயிருக்கேன்.
போகும்போது எப்படி இருந்துச்சு, போனதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு?
நான் போகிறது வந்து அவங்களுக்கு வந்து சோகமாக இருக்கிற மாதிரி தெரியும். முடிவில் சுகமாக முடியும்.
நீங்கள் 4 பேர் போனதில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
4 பேர் போகிற பாதையில் போகணும், 4 பேர் மிச்சம் வாழணும்.
அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தம் சொல்லக்கூடிய பக்தி போகணும்.
4 பேர் போன பாதையில் மாதா பிதா குரு தெய்வம் எடுச்சக்கூடிய 4 பேர் மிச்சம் வாழணும்.
மாதா பிதா. ஓ, அம்மா பேரு
கலைவாணி.
களவாணி மைனா.
டடாய் கலைவாணி களவாணி நிறுத்துற. எங்கள் அம்மா கிட்ட தான் இலக்கணம் இலக்கிய தமிழ் வார்த்தைகள் நீங்கள் திருடி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம்,
நீங்கள் திருட கொடுத்து விட்டு உட்காந்துருக்கீங்க.
அது கொஞ்சம் வாங்கிட்டு போங்க, பரவாயில்ல, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
சரியா கேட்டேன்.
ம்,
உங்கள் அம்மாவுக்கு என்ன வேலை?
பேசும் சக்தி கொடுக்கக்கூடியவள், கல்விக்கு அரசி, கலையரசி, கலைவாணி, தட்டும் வாணி.
கலை. அப்போ ஆரஸ்வதி?
ஆரஸ்வதியா?
ஆரஸ்வதி தலைவலி மருந்தா இருக்கு.
ஓஹோ, சரஸ்வதி.
சரி, இந்த சரி. அப்பா பெயர்?
பிரம்மா.
ஓ, அவர் தான் பர்மாவில் இருக்காரா?
பர்மாவில் இருக்காரா? ஏய், படைப்பு கடவுள் யா பிரம்மா.
ஆ, எனக்கு பிரம்மாவை நல்லா தெரியும்.
உனக்கு எப்படி எங்க அப்பா தெரியும்?
என்னங்க பிரம்மாவனை தெரியாதா?
என்ன தெரியும்?
டீ கடை வச்சிருக்க பிரம்மனை தானே சொன்னீங்க?
டீக்கடை வச்சிருக்காரு.
ஆ,
ஏ, எதப்பதான் சாப்பிட்றதுலே இருப்பேயா?
அது பரமனா?
பிரம்மா 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்சம் சீவராசியையும் படைப்பது என்னுடைய தந்தை பிரம்மா.
பிரம்மா. அப்படி விவரமா சொல்ல வேண்டியதானே. 4 வகை நோனின்னு.
நான் முகன் 4 வகை?
என்னது 4 வகை என்னமோ சொன்னீங்க.
நான் என்னையா சொல்றேன், நீ என்னையா சொல்ற?
4 வகை நோனியெல்லாம்
நான் வகை யோனி அண்டசம் முற்பிஷம் மானிஷம் சுராயுஷம்
மிளகு ரசம், தக்காளி ரசம் எல்லாத்தையும் அதெல்லாம் படைக்கிறாங்களா?
அதெல்லாம் சாப்பிடுவோம், உடம்புக்கு நல்லது. ஆமாம், எங்கள் அப்பா தான் படைக்கிறார்.
எத்தனை பிள்ளைய உங்களுக்கு?
யாருக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, இந்த உருவத்திலையும் கிடையாது.
ஆ ஆ, கல்யாணம் ஆகலையா?
நாரதி அப்படிங்கிற ஒரு பெண் உருவத்தில் மாறி ஒரு 3.75 நாளிகையில 60 குழந்தைகளை உற்பத்தி பண்ணும்.
ஆ, எப்படி பிளாப்பழத்தை பிதுக்கி எடுத்த மாதிரியா?
ஏய், ரிஷிபிண்டமாகப்பட்டது ஓர் இரவு கூட தங்காது.
ஆஹா,
இப்படி பார்த்தாலே போதும், பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாக வெளியில் வந்துடும். அதான் இந்திர சபையில் நடன மாதுகள் ரம்பை, மேனகை, திலோத்தமை, ஊர்வசி இந்த 4 பேர் நடனமாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தருணத்திலே இந்த நடனத்தை பார்த்து ரசிப்பதற்காக யமதர்மன் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்.
ஓஹோ.
யமதர்மன் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாரு, திலோத்தமை ஆடிக்கிட்டு இருந்தா. அவளுடைய மேலாடை சற்று விலகியது.
ஆ
அதை காமத்தால் உற்று நோக்கினான். அந்த காம பார்வை பார்த்த காரணத்தினாலே அங்கே ஒரு அழகான ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு.
ஆ, பார்த்தோன்னே பிள்ளை வருது.
பார்த்தோன்னே பிள்ளை வந்துருச்சு. பிள்ளை நல்ல பிள்ளைதான்.
ஆ, ஆனால் பார்த்தா பிள்ளை வரக்குன்னு சொல்கிறது எனக்கு என்னமோ சந்தேகமாக தெரியும்.
உனக்கு சந்தேகம் எப்படியா வரும்? அந்த பிள்ளை நல்ல பிள்ளைதாயா, ஆனா குணம் அரக்க குணம்.
ஏன்னு கேளுங்க. ஆ,
யார் அப்படின்னா அவன்தான் அனலாசுரன் என்று சொல்லக்கூடியவன்.
ஓஹோ.
இவன் என்ன பண்ணா, 33 கோடி தேவர்கள் 46 ரிஷிகள் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டான்.
ஆ
எல்லார் உயிரையும் பறிக்க கூட யமதர்ம, அவனுக்கு பிறந்த நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு நினைச்சு எல்லாத்தையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான்.
ஆ ஆ ஆ
அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, என் மாப்பிள்ளை விநாயகப் பெருமானிடம் சென்று முறையிட்டார்கள்.
ஆ,
அவர் வந்து கூப்பிட்டு, அப்படி செய்யக்கூடாதுப்பா, மக்கள்லாம் பாவம், ஏன் இப்படி கொடுமைப்படுத்துற எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு.
எங்கே சொன்னா கேட்குறேன்.
அவன் கேட்கல.
ஆ
கேட்காத காலத்தில் வளைச்சு பிடிச்சி சுருட்டி உள்ள முழுங்கிட்டார்.
ஆ, அப்புறம்
அகில உலகத்திற்கும் அண்ட சராசரங்களுக்கும் வெப்பம் தாக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாரு,
ஏன்னா இந்த அண்டமெல்லாம் அவருடைய வயிற்றுக்குள்ள தான் அழைக்கப்பட்டிருக்கு, பிண்டத்துக்குள்ள.
ஏன் அன்னைக்கு ஃபயர் சர்வீஸ்லாம் கிடையாதோ?
ஃபயர் சர்வீஸ், அதனே ஃபயர் சர்வீஸ்
அப்போ வெறும் நெருப்பை வந்து அணைக்கிற அங்கே தீ அணைப்புலாம் கிடையாது.
அணைக்கிறதுக்கெல்லாம் அங்கே வேலை இல்லை. அப்ப நெருப்பத்தி உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பாவம்.
அவருக்கு மட்டும் இருக்கல, அகில உலகத்துக்கு எல்லாத்துக்குமே நெருப்பு தாங்க முடியல, வெப்பம் தாங்க முடியல.
ஆ,
கடைசியில் என்ன பண்ணாங்க, எல்லாரும் என்னென்னமோ மருந்து செடியெல்லாம் கொண்டு வந்து போட்டு பார்த்தாங்க வெப்பத்தை சூட்டை தணிக்கிறதுக்கு.
விநாயகர் பெருமானுக்கு வெப்பு தாங்க முடியல.
ஒன்றும் சூடு தணியலை. கடைசியில் அகிலாண்ட கூடிய பிரம்மாண்ட நாயகன் ஆதி பராசக்தி அருகம்புள்ள கொண்டு வந்து போடுங்கன்னா அருகம்புள்ள போட்டாங்க, அந்த வெப்பம் தணிந்தது. அதனால தான் இன்றைக்கும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சூட்டுகிறார்கள். அருகம்புலுக்கு வெப்பத்தை போக்கக்கூடிய தன்மை உண்டு, அதே மாதிரி விஷத்தையும் முறிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு.
சிறப்பு.
அன்னைக்கு எங்க தேவலோகவாசி அப்படி பார்த்த உடனே குழந்தை உற்பத்தியாகி வெளியில வந்துச்சு. நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும். நீங்க
நீங்கள் பார்த்தா நாங்கள் இல்லை என்ன ஏதுன்னு கேட்டாத்தேன் என்னன்னா
ஏய் ஓ பேச்சு சரியில்லையே, இங்க பாரியா, நாங்க பார்த்தா குழந்தை உற்பத்தியாகி வெளியில வரும். நீங்க
நாங்கள் போட்டாத்தே வெளியில் வரும் சாப்பாடு போட்டா.
என்ன போட்டா
அது இருக்கட்டும். ஒரு அரசனுடைய மனைவி இருக்காங்க, மகாராணி. ஊர் மக்கள்லாம் போய் குய்யா முய்யான்னு முறையிடுறதாக பொம்பளை ஆளு ஊரா.
என்ன முறையிடுறாங்க?
இந்த ஆம்பளை ஆளு பூரா சென்னையாக்கிட்டு அவங்க வாட்டி திருறாங்க, அவங்களுக்கு வயிற்று வலியே வரமாட்டேன்னுது.
ஆட நாராயணா,
இனிமேல் பெண்களுக்கு பிரசவ வலி வரும்போது ஆண்களுக்கும் சரிபாதியாக வலி வரணும் அப்படின்னு சொல்லி போய் காளியாத்தாட்ட வேண்டிட்டார்.
வரணும் ஓஹோ.
காளியாத்தா வரம் கொடுத்துருச்சு. இனிமேல் பெண்களுக்கு வயிற்று வலி அளிக்கும் போது ஆண்களுக்கும் சரிபாதியாக வயிற்று வலிக்கணும்.
ம்.
மகாராணி நிறமாச கர்ப்பிணி, வயிற்ற வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி. ம்.
கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
யார் கூட்டி போனது?
அங்கே இருக்க ஆளுகதே பிரசவத்துக்கு கூட்டி போயிட்டாங்க.
எதுக்கு? ஓஹோ.
மகாராஜாவுக்கு வயிற்று வலிக்கவே இல்லை, வலிக்கலை.
ஏன் வைக்கல?
திடீர்னு மந்திரியை கூப்பிட்டு கேட்குறா, என்னையா அம்மா வரம் கொடுத்துச்சு, எனக்கு இன்னும் வயிற்று வலிக்கலையா? அங்கே குதிரை குளிப்பாட்டுறவனுக்கு வயிற்று வலிச்சு ஏற்கனவே கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஆகலாம்.
ஆஹா.
அது மாதிரி நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது.
குதிரை குளிப்பாட்டு அப்போ அவன் தான் அதற்கு காரணமாக இருந்திருப்பேன்.
அப்போ குதிரை குளிப்பாட்டுறது அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா பிள்ளை வரக்கும் பார்த்தா பிள்ளை வரக்கும் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கியே.
ஆமாய்யா, நாங்கள் தேவலோகவாசி, நீங்கள் பூலோகவாசி.
ஏதோ ஏதோ எதிர்த்த வீட்டுக்காரன் வேலை பார்க்குறேன்னு நினைக்கிறேன், பக்கத்து வீட்டில் தான்.
யாருக்கு? அவங்க பார்த்துட்டு போகிறாங்க.
அது இருக்கட்டும். உங்கள் அப்பா பேர் என்ன? பிரம்மா சொன்னீங்க.
ஐயா நீ செவிட்டுக்காதையா, காது கேட்குமா கேட்காதையா?
அவருக்கு என்ன படைக்கிறார்?
அதான் சொன்ன 4 வகை யோனி 7 வகை தோற்றம் 80 லட்சம் சிவராசிகள் அப்படின்னு விலங்கு தேவர் மக்கள் நீர்வாழ்வுன பரப்பன ஊர்வன தாவரங்கள்.
மண்ணை படைத்தது, விண்ணை படைத்தது, லோகத்தை படைத்தது, எல்லாத்தையும் படைத்தது, என்னையை படைத்தது.
என் தந்தை, என் பிதா, எங்கப்பா, எங்கப்பா, எங்கப்பா.
யோ, என்னையை படைத்தது உங்க அப்பானா எங்க அப்பா எந்த வகையில மம்பட்டியை பிடிச்சி அடிக்கின்றாரு?
ஆடா நாராயணா.
என்ன ஓராயனா?
உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டம்.
ஆ ஆ யாரு?
பிறக்கும்போது எல்லாருமே தான், பிறக்கும்போது நிர்வாணம் தான், கடைசியில் இருந்து சுடுகாட்டுக்கு போகும்போதும் ஆமாம் இடையில வாழ்ந்து என்னத்தை தான் கண்டம்.
ஆ ஆ முண்டை மாத்தியம் கொண்டு போடுவாங்க. ஆமாம்.
அதுக்குள்ள சொல்லுங்க, நான் பெரிய ஆள்டா, டேய் அங்கே இருக்கிற தென்னந்தொப்புறம் எனக்கு தாண்டா சொந்தம் பண்ணுவேன்.
ம்.
இந்த மாதிரி இங்கே இருக்கிற மாமரம் பூரா எனக்கு தாண்டா சொந்தம் பண்ணுவேன். அதோ தெரியுது மாதிரி பெரிய மாளிகை வீடு, அதுக்கு நான் தாண்டா சொந்தக்கிறேன்டுவேன். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா 6 அடி நிலைமை.
6 அடி
இப்போ 6 அடி நிலைமெல்லாம் கிடையாது.
இப்போ உள்ள தள்ளிட்டு சாம்பல் எடுத்துறேன்.
அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பல், அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது, எவன் சாம்பலே கொடுப்பேன்.
ஆமாம்.
ஆமாம். ஸோ ஒரு தாயாகப்பட்டவள் ஒரு குழந்தை பெற்றெடுத்து கண்ணே பொண்ணே பெண்ணே பூவே மணி அப்படி என்னென்னமோ பேரெல்லாம் வச்சு கூப்பிடுவான்.
ஆ
வளர்ந்து வாழும் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கவே, இறந்த பின்ன பெற்றதாயும் பிணம் என்று தான் சொல்வார். எப்போ இறந்துட்டாங்க, எப்பா எப்போ அது அது பேரெல்லாம் அந்த பேரெல்லாம் சொல்ல மாட்டாங்க, என்னென்ன பேர் வச்சுதான் சொல்ல மாட்டாங்க.
அதே மாதிரி
இந்த பிணத்தை எப்போ எடுப்பீங்க
இந்த பாடியை எப்போ தூக்குவீங்க?
அப்படி தான் சொல்லுவாங்க.
ஏன்னா இந்த இது என் இடம்,
அதனால் ஊருக்கு தெரிவு செய்கிறது உங்கப்பா, ஒருத்தருக்கு தான் நல்ல சோழி வந்துட்டு போகிறது எங்கப்பா.
ஒருத்தருக்கு தெரியாது. அப்படியா? திருட்டு பைய குடும்பமாக இருக்கும்.
ஏய், ஊரறிய திருமணம் செய்தது உங்கப்பாயா? அங்கே அந்த அண்டத்துக்குள்ள பிண்டத்தை பிடித்து போட்டது என்னுடைய தந்தை.
என்னன்னா இந்த இடத்த நான் தான் வாங்கி போட்டேன், இந்த இடத்த நான் தான் வாங்கி போட்டேன், இந்த இடத்த நான் தான் வாங்கி போட்டேன்னு எல்லாம் சொல்லலாம்.
சொல்லுவேன்.
ஆனால் கடைசியாக மண் என்ன சொல்ல தெரியுமா?
ஆமாம்,
உன் தாத்தனையும் வாங்கி போட்டது நான் தான் வாங்கி போட்டேன், உங்கள் அப்பனையும் வாங்கி போட்டது நான் தான் வாங்கி போட்டேன், இனிமேல் இன்னும் கொஞ்ச நாள் சென்று உன்னையும் வாங்கி போட போகிறது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக மண் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்கள் அப்பனையும் வாங்கி போட்டது நான் தான் வாங்கி போட்டேன், கடைசியில் உன்னையும் வாங்கி போடுறது நான் தான்டா. ம். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண் தான் கடைசியில் ஜெயிக்கின்றது, மனம்தான் உணர மறுக்கின்றது.
மனிதன் மீது. ஏன்னா யாருடைய விதியும் யாராலையும் மாற்ற முடியாது. ஏன் தெரியுமா? எவன் தலையில என்ன எழுதியிருக்கோ அது பிரகாரம் தான் நடக்கும். மேலோகத்திலிருந்து யமதர்மன் பூலோகத்துக்கு ஒரு உயிரை பிடிக்கிறதுக்காக வந்தாரா?
எனக்கு சொன்ன மாதிரி விதி வலிது. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா.
அப்படி அப்ப யமதர்மன் மேலோகத்திலிருந்து வந்தவன் பூலோகத்துல வந்து நான் உயிரை பிடிக்க போறேன் நானா.
விதி வலிது.
அதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், ஐயா என் உயிரை பிடிக்கணும் வந்திருக்கியே, என் உயிர் எப்படி பார்த்தீங்க அப்படின்னு.
ம்.
இந்த கட்டை அடுக்கி வச்சிருக்கோம்ல, இதில் முத கட்டு யார் பேர் இருக்கோ அவ உயிரை பிடிக்கிறது என்னுடைய வழக்கம். இன்னைக்கு உன் பேர் தான் இருக்கு, ஓ உயிரை பிடிக்க போறேன் தம்பி அப்படின்னு. ஐயா எங்கள் இடத்துக்கு வந்துட்டீங்க, பூலோகத்தில் யார் வந்தாலும் எதிரி வந்தாலும் அவங்களுக்கு ஒரு
வந்தவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து உபசரிப்பது எங்களுடைய பழக்கம்.
அதுபடி இந்த உங்களுக்கு ஒரு டீ போட்டு தரேன், சாப்பிட்டு படுங்க.
டீ போட்டு கொடுத்தா உபசர உணவு கொடுத்தாராயா?
டீ போட்டு கொடுத்துருக்கேன். இந்த டீ போட்டு போட்டு என்ன டீயில் வந்து மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டேன்.
பாரியா,
யமதர்மே சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் தூங்க.
உண்ட மயக்கம் தொண்டருக்கு உண்டல்லவா?
இவன் என்ன செஞ்சிருக்கான், மேலே என் கட்டு இருந்தா தானே என் உயிரை பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க கட்டை தூக்கி அடியில் சொருகி வச்சுட்டேன்.
அதை கீழே அடியில் கொண்டு வச்சுட்டேன்.
யமதர்மே முழிக்க சொன்னார், இதுவரைக்கும் நான் எத்தனையோ உயிரை பிடிக்க போயிருக்கேன், யாருமே எனக்கு வந்து டீ போட்டு கொடுத்தது கிடையாது.
முழிச்சு பார்த்தாரு. சரி பரவாயில்ல, நமக்கு உணவு கொடுத்தவன். ம். ஆ
உயிரை பிடிக்க போறேன்னு தெரிஞ்சு கூட எனக்கு டீ போட்டு கொடுத்தில்ல.
கொடுத்தல. ஆமாம்,
நான் எப்பவுமே மேலே இருக்க கட்டத்தை எடுப்பேன், இன்னைக்கு அடியில் இருக்க கட்டை எடுக்க போறேன்னு சொல்லிட்டு கீழே விட்டானா.
இன்னைக்கு உனக்காக கீழே இருக்கிறத எடுத்துறேன். ஆமாம்.
அப்போ இவன் மாற்றி வச்ச சித்து வேலை தெரிஞ்சு வச்சு கடைசியாக இவன் உயிரை தூக்கி போட்டு வச்சுவான்.
ம். அவனோட விதியை முடிஞ்சிச்சுல, பரவாயில்ல.
அதனால உங்களை பார்த்து ரொம்ப சிறப்பு. என் பேர் வீரத்தவன்.
என்னை பற்றி இவ்வளவு நேரம் விசாரணை பண்ணீங்க. நீங்க யாருங்க? உள்ளே குரல் கேட்டதே, அதே என்ன?
ஆமாம், சத்தம் போட்டோம், குசு போட்டேன்.
ஏய், இனிமையான குரல் கேட்டதுன்னா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆ ஆளுல சோ போட்டு ஆமாம், ஒன்றும் வள்ளி வள்ளி, இன்னொன்று குள்ளி.
யார் அவர்கள்? வள்ளி யாரு, குள்ளி யாரு?
வள்ளி என் தங்கச்சி, குள்ளி தோதுமாது.
தோதுமதுனா?
எனக்காக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை.
ஓஹோ, உனக்கெல்லாம் ஒரு ஆளு.
ஏன் உனக்கே ஒரு ஆள் இருக்குமா, எனக்கு இருக்கக்கூடாதா?
அதை வச்சு என்ன பண்ற?
அதை வச்சு தான் வேலை பார்க்குறேன்.
என்ன வேலை?
எடுக்க கொடுக்க தூக்க வைக்க,
என்ன எடுக்க கொடுக்க தூக்க வைக்க?
எல்லாம் பயிர்களை பிடுங்கி தூக்க வைக்க இறக்க அப்படி வைக்க.
ஓஹோ, சரி, என்னமோ பண்ணிட்டு போங்க, அதை என்கிட்ட அனுப்பிவிடு.
ஆமாம், நானா புரோக்கர் வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் உன்கிட்ட அனுப்புறதுக்கு.
ஏய், ஆசீர்வாதம் வழங்குறேன் ஐயா.
சரி சாமி, அந்த பிள்ளை தூக்கிட்டு செய்வீங்களா? ஆசீர்வாதம் கையை தூக்கி ஆசீர்வாதம் செய்வீங்களான்னு கேட்டேன்.
சரி வரட்டும், நான் செய்கிறேன்.
அப்படியா? அந்த பிள்ளைய செய்கிறது சரி, வலிக்காமல் செய்யுங்க. ஏ சப்பட்டே, முதல்ல உருண்டையாத்தே இருந்துச்சு, ஆள் ஆளுக்கு அடித்து சப்பட்டை ஆக்கி விட்டாங்க.
அதென்ன சப்பட்டை? என்ன உருண்டையா இருந்துச்சு? ஓஹோ, ரெண்டு நிலையா?
இங்கே ரெண்டு நிலம் இருக்கு. நிலம் நிலம் என்னென்ன நிலங்களுங்க?
நிலம். ஆ ஆ சரி
நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு. மாமியா வீட்டு புஞ்சையில் மஞ்சள் போட்டிருந்தோம்.
சரி சரி, நீ தான், நான் சொல்ல மாட்டேன்.
எதில் போட்டோம்? இல்லை, மாமியா வீட்டு புஞ்சையில் மஞ்சள் போட்டிருந்தோம்.
சரி, நான் ஏன் கேட்குறேன், புஞ்சைனா என்ன நஞ்சைனா என்ன?
ஆ, இது தேவை புஞ்சை.
இல்லை சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
அப்போ மாமியா புஞ்சையில் மஞ்சள் போட்டிருந்தோமா, மாமியா வீட்டு புஞ்சையில் பூரா போச்சு,
பூரா போச்சா? பூரா போச்சா?
பூரா வெள்ளாமையும் போச்சு.
சரி சரி,
மருமக புஞ்சையில் கம்பு போட்டிருந்தோம்.
கம்பு ஓட்டிங்களா?
கம்பு, சோளம், திணை இதெல்லாம் விதைச்சிருந்தோம்.
ஓஹோ,
அப்போ நைட்டை மேலே உட்காந்து ஆயில் ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது காட்டில் தெரிஞ்ச கருங்கரடி ஒன்று வந்து மாமியா விட்டு இதை பிடிச்சி இழுத்துருச்சு, வலது காலை.
எதை? சரி,
நான் ஓடி போய் காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு இடது காலை பிடிச்சி இழுத்தேன்.
ஆஹா,
ரெண்டு பேரும் மாற்றி போட்டுக்கிட்டு இழுத்தோம்ல, பரட்டுன்னு ஒரு சத்தம், தொப்புலேருந்து ரெண்டாக கிழிஞ்சு போச்சு.
சத்தம் கிழிஞ்சு போச்சு.
நானும் அணவாண்டு பெவிக்கால் பெவிக்குய்.
சராசந்திர மாதிரி ரெண்டா பிரிச்சுட்டீங்க.
ஆமாம், நானும் என்னென்னமோ வச்சு ஒட்டே ஒட்ட முடியலை.
ஆ சரி, அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒட்ட வை, வர சொல்.
அதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு வழி சொல்லணும். ஏ சபட்டே, ஏ உள்ள கருப்பாயி செத்த நேரம் பாடுதாயி, ஆடி மாசம் காத்த அடிச்சு அம்புட்டுமே ஆடுதடி வாடி.
மாமான்னு கூப்பிடத்தான், மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது. மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.
நினப்பே கொள்ளுது
நீ எந்த ஊரு என்ன பேரு எனக்கு தெரியல. உன்னை கண்ட நானு இப்போ பேசிடத்தான் வெளியில. உங்க ஊரு திருவிழாவுக்கு எதுக்கு வந்தேனோ, உன்னை தாங்கை பிடிக்க கனவு கண்டேனோ. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது.
மனசு சொல்லுது,
மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.
நினப்பே கொள்ளுது.
உன்னை பார்த்த நாளிலிருந்து என்ன ஒரு கவலை, கண்ணால் காத்து காத்து கிடக்க கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. சீமக்கால போல நீயும் இப்ப திமிரு நிக்க, உன சீண்டி பார்க்கத்தானே என் மனசு சொல்லுது. மல்லி வெட்டி கட்டி நீயும் எதிரே வந்து நின்னா நெல்லு கதிர் போல நான் தலகுனிவேனே. மல்லி வெட்டி கட்டில பிள்ளை குட்டி பெத்துத்தாரே என்ன நம்ம மனசுக்குள்ள கனவு கண்டேனே. மாமானு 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 கூப்பிடத்தான் மனசு சொல்லுது. மனசெல்லாம் ஒன்ன பத்தி நினைப்பே கொள்ளுது.
நினைப்பே கொள்ளு. நம்ம அடுத்து
என்னை அழைத்த காரணம் ஏன் அழைத்தீர்கள், எதற்காக அழைத்தீர்கள், என்ன காரணத்துக்காக அழைத்தீர்கள்?
நாரதர் மகரிஷி வந்திருக்கார், உன்னை செய்யணும்ன்ற.
என்னது நாரதரா?
ஆமா, வராது பாரு.
ஆத்தாடி, அவர் எதுக்கு இங்க வந்தாரு?
வாங்க சாமி வாங்க.
மாமானு கூப்பிடத்தான் மனசு
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழி மறிக்கலாம் மாமா மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழி மறிக்கலாம் மாமா. இந்த பெண்ணுகள் தான் காவல் செய்யும் இடத்தில் வழி மறிக்கலாம் மாமா. அச்சா மட்டும் ஞான மறந்தாச்சா, கத்தோடு கத்தாக பிறந்தாச்சா.
மறந்தாச்சா.
அச்சா மட்டும் ஞான மறந்தாச்சா, கத்தோடு கத்தாக பிறந்தாச்சா. என்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் வேணுமா சாமி வேணாமா?
போட்டு அமுக்கு.
என்ன பெட்டிக்காரன் நாரதர் ஒரு மாதிரியா பேசிக்கிறீங்களே?
நல்ல பிள்ளை பாருங்க சாமிங்கிறேன், வேணாங்கிறார். ஒரு பிரம்மச்சாரி தானே.
அதானா நல்ல பிள்ளை கண்ணாடியை போட்டு பார்க்குறாரு.
ஹலோ
ஏப்பா எங்க இருந்து பிடிச்ச அந்த
நல்ல பிள்ளைன்னு கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்க்குறாரு.
கண்ணாடி கண்ணாடி கீழே போட்டுட்டு இங்கே
சார், ஏய் சே, தங்கச்சிடா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி?
வழி மறிக்கலாம்.
நான் எப்பயா வழி மறிச்ச அந்த பிள்ளைய போய்?
வழி மறைக்கலையா?
அச்சமட நாணம் மறந்தாச்சு. அச்சமட நம்ம நாணம் பயிர்ப்பு யாருக்கு இருக்கு?
பைப்பு வேணா இருக்கா?
நம்ம அச்சம் மடம் ஞானம் பைப்புலாம் பெண்களுக்கு தான் இருக்கும்.
அன்னைக்கு பார்த்துக்கலாமா?
அப்புறம் என்ன போய் சொல்லிக்கிட்டு கிடக்கு ஏன் இப்படி?
உனக்கு இருக்கா இல்லையா?
சரி, எங்கே இதனுடைய திறமையை பார்ப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம்
என்ன இது ஆட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் நான். நடன மங்கை தானே இது?
ஆ சூள கவாடி ஆயிடுச்சு.
இல்லை, நடனம் ஆடிட்டு பார்ப்போம்.
ஆமாம்.
புடிங்க வாத்தியாரே.
பிடிச்சிட்டேன்.
வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுவிதமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள். வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள், புதுவிதமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள்.
கருவண்டு நடனம் தருகின்ற நளினம் இதயத்தில் சலனம் அம்மம்மா அம்மம்மா. உள்மை விழி குளத்தில் தவழ்வது மீனினமோ, கவி கண்டிட மனதிலும் கமழ்வது தமிழ் மனமோ. செம்மந்த மலர்கள் நந்து பார்க்கும் காந்த விழிகள், ஒரு ஏகாந்த ராகம் தெம்மங்கில் பாடே ஏதேத குயில்கள். மலையில் நெளியும் மோக குழல்கள் தாகம் தீர்த்திடுமோ, பூவில் மோத பாதம் நோக நெஞ்சம் தாங்கிடுமோ, நெஞ்சம் தாங்கிடுமோ. வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள்.
இசைந்து பாடுங்கள்.
மாதுளமிதழால் மாதவியலிலால் மாங்கனி நிறத்தால் அம்மம்மா.
அம்மா
சிறுவாழையின் மேனியை இடைவரை கண்டவனே, இல் பாடலும் கூந்தலை இடைவரை கொண்டவனே. நூல் தங்குமிடையால் கால் பார்த்து நடக்கே நெளிகின்ற வடிவம், மத்தாளத்தை போலே தேகத்தை ஆக்கும் குழல் கட்ட சாலம். பாவை சூடும் வாடை கூட பெருமை கொள்ளுமடி, தேவை உந்தன் சேவை என்று இதழ்கள் ஊறுமடி, இதழ்கள் ஊறுமடி.
சங்கு மோதுதடி
வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள். புதுவிதமான மலர்களை நீங்கள் நதிதனிலாடி கவி பல பாடி அசைந்து அசைந்து ஆடுங்கள், அசைந்து அசைந்து ஆடுங்கள்.
அசைந்து அசைந்து ஆடுங்கள். நல்லா நொட்டுப்பா.
என்ன பண்றீங்க?
உள்ளதான் அப்படி பண்ணுங்க, வெளியே இப்படி பண்றீங்களா?
சாமி, இது மாதிரி ஒரு 10 பாட்டு பாடுங்க சாமி.
ஒரு மெஜஸ்டிக் வேணுமா?
வள்ளி அடித்து வாருங்கள்.
ஏ அம்மா தங்கச்சி வள்ளிக்கண்ணு
ஏய் ஹலோ தம்பி, மாலி பத்துப்பா தம்பி, வாய்ஸ் வைக்கிறது இந்த பையன் என்னன்னு கேட்குறேன். வாய்ஸ் வைக்கிறது ஏற்றுங்க, சும்மா ஏற்று.
நீங்க சாமி
அவனை என்னன்னு கேட்குறேன். இந்த பப்புடுங்க உள்ளதான் அப்படி பண்ணுறீங்க, வெளியே இப்படி பண்ணுறீங்களே, டிசிப்ளின் வேணாமா?
இல்லை இல்லை நாரதர் சாமி,
அருண் வரும்பொழுது
அப்படின்னா என்னங்க?
நாரதர் சாமி என்ன சொன்னார்? அசைந்து அசைந்து
டிசிப்ளின்னா ரெண்டு
Who is
அசைந்து அசை
பேரும் ஆச்சிட்டு போங்கன்னு அர்த்தம்.
who is discipline?
நாரதர் சாமி அசைந்து அசைந்து செய்யுங்கள்னாரு.
ஆ நல்ல வேளை தண்ணி போட்டு செய்யாம.
தனியா போட்டான்.
இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே,
ஓ பறந்தன
இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே எங்கே பறந்தன. இளமரபினில் இருங்கடைகளும் அங்கே அங்கே தணிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே
எல்கை பறந்தன.
சாரல் தூவும் முகில்களோ தஞ்சம் பாடும் மலர்களே. சாரல் தூவும் முகில்களோ தஞ்சம் பாடும் மலர்களே. ஆனந்த வெள்ளம் நீரோட்டமே, ஆகாய தேரோட்டமே, மாநாடு மாநாடு பார்த்திட ரசித்திட ஓராயிரமே. இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே
எல்கை பறந்தன.
பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வனங்களே. பூவில் பொங்கும் நிறங்களே, பூக்கள் ஆடும் வண்ணங்களே. எங்கெங்கே என்னை போல அவர் காண்கிறார், அங்கெங்கே அவர் போல நான் காண்கிறேன். நீ பார்த்திட ரசித்திட ஓராயிரமே. இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கே
பறந்தன.
இளமரவினில் இரு கடைகளும் அங்கே அங்கே தணிந்தன. இது கண்கள் சொல்லும் ரகசியம், நீ தெய்வம் தந்த அதிசயம். தனநானா தனனனா தனநானா தனனனா. அண்ணே, நீங்க ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கீங்களே.
என்னம்மா என்னம்மா?
யூடியூப் சேனல் எடுத்துட்டு இருக்காரு அண்ணே மாதவண்ணே.
ஆ என்ன?
வேண்டாம், என்ன என்னமோ பண்றீங்க.
அம்மா நான் கேட்குறேன், எல்லா பப்பனை காட்டியும் ரொம்ப நாகரிகமாக தான் பண்ணுறான்.
தங்கச்சியை பக்கத்துல வச்சுக்கிட்டு.
ஆமா
அண்ணே, அழைத்த காரணம்.
அம்மா, இன்னொன்று என்னமா தெரியுமாம்மா, யூடியூப்பே எடுத்தாலும் இந்த இது வெளியில் பார்க்கும்போது நல்லா இருக்குன்னு
ம் ம் ம்
நீ அவங்க வீட்டில் உன் பொண்டாட்டிட்ட கூட சொல்லுங்க, அதை நம்பாது.
நினைக்கிறதுக்காக செய்கிறோம். ஏன் இதை நாங்கள் செய்கிறோம் தெரியுமா?
ஏங்கண்ணே?
இதே மாதிரி நீயும் போய் செய்யணும்னு.
அண்ணே
ஏய் ஏழை, இப்போ தாண்டா உன்னை பெருமையாக சொன்னேன்.
இல்லைம்மா, உனக்கு கட்டி கொடுக்குற இடத்துல நல்லா அப்படி ஜாலியாக தெரியணுமே அப்படின்னு.
அண்ணே அழைத்த காரணம்
இல்லைம்மா, எங்களை மாதிரி
ஏ உன் தங்கச்சிக்கு எதுவுமே தெரியாதுடா.
சுதந்திர பறையா நல்லா சிரிச்சு விளையாடிக்கிட்டு தெரியணும்னு சொல்ல வரேன். ஏ நம்ம இடத்துக்கு நாரதர் மகரிஷி வந்திருக்காரம்மா.
அப்படியா? அழைத்துட்டு வாருங்கள் பார்க்கலாம்.
வாரு வாரு பாருங்கள் சாமி. ஆமா, அது தொங்கிக்கிட்டே கிடக்கும்.
குதிரை
பாருங்கள் சுவாமி, வணக்கம். அருள்மணியே தவமுனியே வணங்கிடுவே நல்ல அருள் தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர்.
அருள்மணி
தவமுனியே வணங்கிடுவே நல்ல அருள் தருவீர், அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர்.
அருள்முனி
காவலை காக்க கன்னி பெண் தானோ, கந்தனி எண்ணி காத்திடுவேனும். மனம்பிற புகழ் பெற இசை அருள்தானே, மனம்பிற புகழ் பெற இசை அருள்தானே. அழைக்காதே அழைக்காதே அமதையிலே இங்கு நடு ராஜா, ஆறுகிறே இங்கு நடு ராஜா. கொற்றவராளே கற்றவள் நானே, மற்றவர் வாழே அனுப்பி வைத்தாரே. கலைமகள் மலை மகள் அலை மகள் போலே, கலைமகள் மலை மகள் அலை மகள் போலே. அருள்மணியே தவமுனியே வணங்கிடுவேன் நல்ல
தாயோ.
ஆறுகிறேன் இங்கு நடு ராஜா.